ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு ஊழியத்துக்கு போயிட்டு இருந்தோம். திருவண்ணாமலைக்கு எதுக்கு போனோம்? ஊழியத்துக்கு போனோம். திருவண்ணாமலைக்குன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. திருவண்ணாமலைக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். அப்படி போகும்போது அப்போல்லாம் பைக் தான், பயங்கரமாக மழை அடித்து ஊற்றுது. நான் பஸ்ஸில் தான் போயிருப்பேன். பஸ்ஸு ஏற நேரத்தில் ஒரு நல்லவன் வந்தான். தாருக்கு எதுக்கு பஸ்ஸில் போகிற, பைக் எடுத்தால் ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலான்ட்டான். நான் அவன் பேச்சு கேட்டு பைக் எடுத்துட்டேன். பயங்கர மழை. அப்புறம் நினச்சிக்கிட்டே போகும்போது கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணுறனே, எனக்கு ஒரு கார் கொடுக்கக்கூடாதா? நீங்கள் இந்த மாதிரிலாம் கேட்கும் போது உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீ என் நேசகுமாரன், உன்னில் நான் பிரியமாக இருக்கிறேன் அப்படிலாம் ஒரு சவுண்ட் வரவே வராது. அவர் பஸ்ஸில் போக சொன்னார், நம்ம வீம்புக்குன்னு எதில் வந்துட்டோம்? ஆமாம். அன்றைக்கி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ஒரு கார் கொடுக்கக்கூடாதா? ஒன்றும் வரல. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு அந்த சம்பவம் நடந்து. நான் மறந்துட்டேன். ஊழியத்தின் பாதையில் ஒரு நாள் கர்த்தர் ஒரு கார் ஒன்று கொடுத்தார். அதே பகுதிக்கு ஊழியம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த பக்கம் போகும்போது ஆவியானவர் உணர்த்தினார், இன்றைக்கி தான் உனக்கு கார் இருக்கிற காலம். அன்னைக்கு நான் கார் கொடுத்தாலும் அதை உன்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. அன்னைக்கு வர ஆஃபரிங்கில் உன்னால் பெட்ரோலும் போட முடியாது. இன்றைக்கி உனக்கு கார் கொடுத்தேன்னா உன்னால் கார் கொடுக்கும்போது அதில் பெட்ரோல் போடுறதுக்கான கரங்களை பலப்படுத்திட்டு கார் நிற்க வைக்கிறதுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்து தான் உனக்கு கர்த்தர் கார் கொடுப்பார். நிறைய பேருக்கு ஆசை உடனே கார் இமிடியேட்டாக. ஊழியத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் கார் இல்லையா? கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு. எங்கே நிற்க வைப்ப? எங்கே நிற்க வைப்பீங்க சொல்லுங்கள்? நிறைய பேருக்கு கார் கேட்குறாங்க, நிற்க வைக்க இடம் இல்லை. ரெண்டு தெரு தள்ளி நிற்க வச்சிடுறாங்க. நைட்லாம் தூங்க மாட்டேங்கிறாங்க. கார் அங்கே இருக்குது, யாராவது காரில் கோடு போட்டுருவாங்களோ? அப்புறமா மனைவி கிட்ட கேட்குறாரு அவர், ஏமா நான் வேணா போய் கார்லேயே படுத்துக்கிட்டுமா? அப்படி ஒரு கார் நமக்கு தேவையா? தேவையில்லை. அப்படி ஒரு கார் தேவையில்லை. ஆண்டவர் உனக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு பின்னாடியும் அவர் பல திட்டங்களை வச்சுட்டு தான் ஆண்டவர் அதை கொடுக்குறாரு. பரலோகம் நம்மளை விட நல்லா யோசிக்கும். பரலோகம் நம்ம விட நான் சொல்லுவேன், நம்மை நாம் பார்த்து கொள்கிறதை விட கர்த்தர் நன்றாய் பார்த்து கொள்வார். ஒரு நாளும் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். அவருக்கு தெரியும் நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், அவர் சொல்லுகிறபடி செஞ்சுக்கிட்டே இருங்க. அவர் சொல்லுகிறபடி செஞ்சுக்கிட்டே இருங்க. அதினதின் காலத்தில் நேர்த்தியாக ஒன்று ஒன்று வரும். புதுசாக யோசிக்காதீங்க. ஆண்டவர் வீடு தரேன்னு சொன்னாரா? தருவார். வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். உனக்கு ஊழியத்துக்கு ஒரு இடம் தரேனாரா? தருவார். உடனே வீடு தரேன்னு சொன்னார். மறுநாள் காலையில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் போய் உட்காந்துருக்கிறது.
என்ன விஷயம்? இல்லை, கர்த்தர் வீடு தரேன்னு சொல்லியிருக்கிறார். இனிஷியல் பேமெண்ட் எவ்வளவு, இஎம்ஐ எவ்வளவு? அதில் இவங்க வேற ஒன்று சொல்லுவாங்க, நாம் சும்மா இருந்தால் கர்த்தர் எப்படி செய்வார்? ஆண்டவர் சொல்றார், நீ தயவு செஞ்சு சும்மா இரு, நான் செய்கிறேன், நீ உள்ளே புகுந்து எதையும் கெடுத்துறாத. நிறைய பேர் அப்படித்தான், உடனே போய் அங்கே கடன் வாங்குறது, இங்கே இஎம்ஐ வாங்குறது, அப்புறம் அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கடனை வாங்கி கட்டிவிட்டு அப்புறம் கேட்கறது, ஆண்டவருக்காக தானே கட்டினேன், ஆண்டவர் என்னை ஏன் இப்படி விட்டார்? நான் சொல்கிறேன், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் ஒரு நாளும் வேதனையை கூட்டவே மாட்டார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்பவுமே சந்தோஷமாக தான் இருக்கும், சமாதானமாக தான் இருக்கும். என்னங்க, நான் இந்த ஊழியத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத் பத்தொம்போது வருஷம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வருஷம்தான், பத்தொம்போது வருஷம் ஆச்சு முழு நேரத்துக்கு வந்து. இந்த பத்தொம்போது வருஷத்தில் இது வரைக்கும் கர்த்தர் என்னை வேதனையில் விட்டதே கிடையாது. அதினதின் காலத்தில் அதை அதை கொடுப்பார். நான் ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு பொருத்தனை பண்ணேன். அதாவது ஊழியத்துக்கு வரும்போது வர்றதுக்கு முன்னாடி பண்ண பொருத்தனை இருக்குது, அது அதை விட கொடுமை. அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நம்மளை ஊழியத்தில் வச்சுக்கிறாருன்னா பெரிய விஷயம். எப்படி பொருத்தனைன்னு கேளுங்க. ஊழியத்துக்கு வரத்துக்கு போது ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவரே, நானே போய் யார்ட்டையும் மீட்டிங் கேட்க மாட்டேன், நானே போய் யாருக்கிட்டையும் எனக்கு ஆஃபரிங் கொடுங்கன்னு கேட்க மாட்டேன், ரெண்டும் எனக்கு தானாக தான் வரணும், சரியா சொல்லிட்டு ஊழியத்துக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டேன், ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்கு எப்படின்னா, கொர்னேலியஸ் வீட்டிலேருந்து வந்து கதவு தட்டுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. நான் யாரையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ரெண்டு மாதம் வீட்டில் இருக்கிறவங்களும் பொறுமையாக பார்த்தானுங்க. அப்புறம் அவங்களே கேட்டாங்க, ஊழியத்துக்கு தான் வந்திருக்கீங்களா, நிஜமாக தான் வந்திருக்கீங்களா, இல்லை ரெண்டு மாதமாக எங்கேயும் போன மாதிரியே தெரியலையே. அப்புறம் ஒரு முடிவு எடுத்தேன், வீட்டில் இருந்தால் தானே இந்த கேள்வி கேட்பீங்க, காலையில் கிளம்பி ஜெபம் பண்ண போயிடுறது. நான் சொல்கிறேன், அந்த பொருத்தனையை கூட கர்த்தர் கனம் பண்ணி ஊழியத்தை தானாக ஒருத்தர் மூலயமா அனுப்பினார். ஒரு ஆள் வந்து கேட்டார், என்ன பண்ணுறீங்கன்னாரு. மினிஸ்ட்ரிக்கு வந்திருக்கேன். என்ன மினிஸ்ட்ரி பண்ண போகிறீங்க? வெளிப்படுத்த விசேஷத்துலேருந்து பேசலான்னு. சரி, என் கூட வாங்கன்னு கூப்பிட்டு போனார். ஒரு வீட்டில் நைட்டு பத்து மணிக்கு ஃபஸ்ட்டு மீட்டிங். எல்லாம் வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாயாக உட்காந்து செய்தி கேட்குறாங்க. பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு தான் முடியுது. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் சர்ச்சில் வந்து எங்கள் பாஸ்டர்கிட்ட பேசுவீங்களான்னு. பேசுவோன்னு. ரெண்டு நாள் மீட்டிங் அன்னைக்கு ஆரம்பிச்சது. ஒவ்வொரு மீட்டிங்லேயுமே புக் ஆகும், அப்படியே புக் ஆகும், அப்படியே புக் ஆகும், அப்படியே புக் ஆகும். பத்தொன்பது வருஷம் இன்னைய வரைக்கும் ஒருத்தரை கூட மீட்டிங் கேட்டதே கிடையாது. தேவநாம மகிமைக்குன்னு சொல்கிறேன், ஒருத்தர் கூட கேட்டதில்லை. இந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பைத்தியக்காரத்தனமான பொருத்தனை. நான் ஊழியத்துக்கு வந்து யாருக்காவது தெரியுமா? வீட்டில் வந்து உட்காந்துட்டா யாராவது கூப்பிடுவாங்களா? என்ன கூப்பிட்டார் ஆண்டவர், வா அப்படின்னு கூப்பிட்டு போனார். இது ஆரம்பத்தில் பண்ண பொருத்தனை. இப்போ ஒரு பொருத்தனை பண்ணேன் ஊழியத்துக்கு வந்த பிறகு. ஆண்டவரே, நான் நிறைய கேட்பேன், இந்த மாதிரிலாம் யாராவது பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா? நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் நிறைய கேட்பேன், ஆனால் உங்களுக்கு சித்தமானதை மட்டும் கொடுங்க, வேற எதையுமே தந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் என் தகப்பன், உங்களுக்கு தெரியும் எது எனக்கு நல்லது எது எனக்கு கெட்டதுன்னு. இது வரைக்கும் சொல்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த எல்லாமே நன்மைதான். எனக்கு கெட்டதை கர்த்தர் இது வரைக்கும் எனக்கு தந்ததே கிடையாது. நான் நிறைய கேட்டிருக்கிறேன். இந்த இப்போ சொன்ன பாருங்க, கார் கேட்பேன், அமைதியாக இருப்பார், ஒரு பதிலும் சொல்ல மாட்டார். அஞ்சு வருஷத்துக்கு தருவார், ஏற்ற நேரத்தில் தருவார், எல்லாம் தருவார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவர் சொல்லுகிறபடி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா முன்பதாகவே அறிந்திருக்கிறார். உங்ககிட்டயும் எங்கிட்டையும் ஒரு மிக முக்கியமான பொறுப்பை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். அந்த பொறுப்பை செய்கிறதுக்கு நாம் இந்த மூன்று காரியங்களில் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று, நாம் தேவனுடைய திட்டத்தின்படி வேர்ல்டு விஷன். தேவனுடைய விஷன் எப்பவுமே வேர்ல்டு விஷன் தான். வேர்ல்டு அந்த பன்னெண்டு பதினோ பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாரு, இஸ்ரவேலுக்குள்ளே செலக்ட் பண்ணுறாரு. ஆனால் விஷன் வேர்ல்டு விஷன். சொல்லும் போது என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் உலகமெங்கும் போய். நாம தான் விஷனை குறுக்கிட்டோம். நாம் எந்த பட்டணத்தில் இருக்கிறோம், எங்கே இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, யாருக்கு வேலை செய்கிறோங்கிறது தான் முக்கியம். அமெரிக்க அதிபர் ஒபாமாவுக்கு அவர் ஆஃபீஸில் ஒருத்தன் வேலை செய்வான். ஆனால் ஒபாமாவோட விஷன் என்ன, சாரி இப்போ வேற ஒருத்தர் இருக்கார் ஜோ பைடன், அவருடைய விஷன் என்ன தெரியுமா? உலகம். அவங்க உலக அரசாங்கத்தை ஸ்தாபிப்பாங்க. அந்த விஷன் தான் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்டிருக்க வேண்டும். இந்த விஷனை உடையவன் கர்த்தருக்குள் முதல்ல தன்னை பலப்படுத்தி இருக்கணும். வெளியே அப்புறமா கீழ் பூசுறது ஈஸி. வெளியே வந்து எல்லாரும் பார்த்து உங்களை புகழ்றது, அப்படி சொல்கிறது இப்படி சொல்கிறது, அதெல்லாம் நார்மல். பட் உள்ள நீங்கள் தேவனுக்குள்ளே ரெடியாக இருக்கணும். உள்ளே ரெடி ஆகாமல் வெளியே ரெடி ஆக முடியாது. நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்தரத்தில் அந்தரங்கத்தில் ஆடாமல் அம்பலத்தில் ஆட முடியாதும்பாங்க. உள்ளே ப்ராக்டிஸ் பண்ணாமல் வெளியே முடியாது. ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் தேவ சமூகம் மட்டுமே. அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ காத்திருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கர்த்தர் உங்களை வெளியே பயன்படுத்துவார். கடைசியாக ஒன்று மட்டும் தீர்மானம் பண்ணணும், என் வாழ்க்கையில் நான் செய்கிறது எல்லாமே தேவ திட்டமாய் மட்டும்தான் இருக்கும். தேவ சித்தத்தை மீறி நான் வேறொன்றை செய்ய மாட்டேன். கர்த்தர் எனக்கு சொல்கிறத நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்வேன். இயேசு தெளிவாக சொல்லிட்டு போனார், என் பிதாவின் சித்தத்தை அன்றி நான் வேறொன்றையும் செய்கிறதில்லை. என் பிதாவின் சித்தத்தை செய்கிறதே என் போஜனமாக இருக்கும். இயேசு அவ்வளோ பிரச்சனை வரும்போதும் சொன்னார், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கடவது. பிதா சொல்கிறத மாத்திரம் செஞ்சுட்டே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திராணிக்கு மிஞ்சி சொல்ல மாட்டார். ஆனால் நம்ம விருப்பப்படி சொல்ல மாட்டார், அவர் விருப்பப்படி சொல்லுவார். செஞ்சுக்கிட்டே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முடிவு சம்பூரணமாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஒரு பெரிய காரியங்களுக்கு அழைச்சிருக்கிறாரு, பெரிய காரியங்களை செய்யவும் போறாரு. மூன்று காரியங்களை நாம் மனதில் வைப்போம். தேவ சமூகத்தில் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இப்பொழுது எழுந்திரிக்க சொல்லலாமா? எழுந்திரிக்கலாமா? நாம் எல்லாம் எழுந்திரிப்போமா?
இவ்வளோ நேரம் ஆகுமா ஏந்திரிக்க? வருகையே ஒரு செகண்டு தானாமே. ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்களோ? பாருங்க, முட்டியெல்லாம் வலிக்குதுல்ல, காலை உதறிக்கிங்க, பாவமாக இருக்குது பாசா. சரி, ஜெபம் பண்ணுவோம். எல்லா கண்களையும் மூடுவோம். நாம் முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் நமக்காக இந்த மூணு குறிப்புகளாக ஜெபம் பண்ணுவோம். அதற்கு பிறகு நான் பாஸ்டர் கையில் கொடுக்குறேன், அவங்க தொடர்ந்து நடத்துவார்கள். நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் இந்த மூணு ஜெப குறிப்புகளுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். முதலாவதாக, ஆண்டவரே என்னுடைய விஷனை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, நான் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருக்கிறேன். என்னை பற்றின ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்கு இருக்குது. நான் ஒன்றும் இல்லை, நான் சின்ன சர்ச்சை, நான் சின்ன விசுவாசி, நான் எங்கள் நாங்கள் ஒன்று ஒன்றும் இல்லாமல் ஓரத்தில் இருக்கிறோம். இல்லை, உன் மேலே கர்த்தருக்கு ஒரு பெரிய விஷன் இருக்குது. ஆயிரங்களில் சிறியதான கிதியோனும் ஆயிரங்களில் சிறியதான பெத்லகேமும், அதில் தான் கர்த்தருடைய மகா பெரிய திட்டம் இருந்துச்சு. எல்லாரை விட சிறியவனான தாவீது மேல் தான் கர்த்தருடைய பெரிய திட்டம் இருந்துச்சு. நீ சின்னவங்க நினைக்காத, கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். அது எங்கிருந்து வேணா கர்த்தர் யாரை வேணா புறப்பட பண்ணுவார். உங்ககிட்ட நீ பெரிய பில்லி கிரகமாக மாறாமல் இருக்கலாம், ஆனால் பில்லி கிரகமாக உருவாக்குறவனா நீ மாற முடியும். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். நீ நீ ஆண்டவர்கிட்ட சொல்ல, என் விஷன் பெருசாகணும் ஆண்டவரே, நான் எதுவும் சாதாரணமாக போகக்கூடாது, நான் லோக்கலாக என் காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், செய்கிற ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஆனால் என் விஷனை மாத்திரம், இந்த என்னுடைய விஷன் தமிழ்நாடு, என்னுடைய விஷன் இந்தியா. இந்தியா முழுக்க நீர் வருவதற்குள்ள இந்த நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்கிறாங்கப்பா, எட்டு கோடி ஜனங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இதுதான் என் விஷனா மாறணும். நான் என் குடும்பம் என் பிள்ளைகள் இதை விட்டு நான் முதல்ல வெளியே வரணும். நான் உங்களுக்கு சொல்றேன், நீ பெரிய பேழையை கட்டு, உலகத்தில் இருக்கிற எல்லா மிருகத்துக்கும் நீ ஆயத்தம் பண்ணு, ஆனால் உன் குடும்பத்துக்கு தேவையானதை கர்த்தர் அது உள்ளே ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பார். கர்த்தர் உங்க குடும்பத்தை கை விடவே மாட்டார். எங்க ராஜாவின் வார்த்தையை மீறி இங்க செய்யறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை ஆண்டவரே. நாங்க பிள்ளையா இருந்தா கூட அப்படி செய்ய முடியாது ஆண்டவரே. It's an order from the heaven. This is a heavenly order. ஆண்டவரே, நாங்கள் அதை செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் உமக்கு நன்றி. நீர் பலப்படுத்தி நிற்க வைத்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் நூற்றுக்கு நூறு பலன் கொடுக்கட்டும். வரப்போகிற அந்த பதினான்காம் நாள் ஜெபத்துக்கு ஒரு பெரிய கூட்டம் ஆயத்தமாகட்டும். வரவங்கள்லாம் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு வரட்டும் ஆண்டவரே. தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஏதோ கூட்டத்துக்கு வர மாதிரி வரக்கூடாது ஆண்டவரே. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறவங்களாக வரணும். அந்த ஜெபம் ஒரு பெரிய மாற்றத்துக்கான நாளாக மாறணும் ஆண்டவரே. பெரிய மாற்றத்துக்கான நாளாக மாறணும். கர்த்தர் நீர் அப்படி கிருபை செய்ய போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.